பேராசை பிடித்த நெசவாளியின் கதை. ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ஒரு நெசவாளியும் அவரோட மனைவியும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவர் தினமும் தறியில நூல் செலுத்தி துணிகளை உருவாக்கி வந்தார். ஒரு நாள் துணி நெசவு செய்யும் போது தறி உடைந்து விட்டது. அதுக்கு பதிலா வேறொரு தறியை செய்ய வேணும்னு அதுக்கு வலிமையான மரத்துண்டு வேணும்னு சொல்லிட்டு காட்டுக்கு சென்றார். காட்டுல இங்கேயும் அங்கேயும் தேடி ஒரு பெரிய வாகை மரத்தை பார்த்தாரு. அந்த நெசவாளி அந்த மரத்தை வெட்ட முயன்ற போது அந்த மரத்துல இருந்து ஒரு தேவதை தோன்றினாள். இது என்னுடைய இல்லம், இந்த மரத்தை வெட்டாதே, பதிலாக ஒரு வரம் கேள், நான் அதை உனக்கு தருகிறேன் என்று கூறினாள். நெசவாளி அதற்கு சம்மதம் தெரிவித்து மறுநாள் வந்து நான் வரம் கேட்கிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். அன்று இரவு தனது நெருங்கிய நண்பரிடம் என்ன வரம் கேட்பது என்று ஆலோசனை கேட்டான். அவன் நண்பனோ உடனே, நீ ஒரு அரசனாக வேண்டும் என்று வரம் கேள், நான் மந்திரியாக உன்னுடன் இருப்பேன் என்று கூறினான். அந்த நெசவாளி தன் மனைவியிடத்திலும் இதை பற்றி கூறினாள். அரசராக வாழ்வது மிகவும் சிரமம், பதிலாக இரண்டு கைகளை கேளுங்கள், ஒரே நேரத்தில் இரண்டு தறியில் நூல் தேய்த்தால் அதிக வருமானம் சம்பாதிக்கலாம் என்று கூறினாள். நெசவாளி மனைவியின் ஆலோசனை ஏற்று மறுநாள் தேவதை இருக்கும் இடத்திற்கு சென்றான். கூடுதலாக இரண்டு கைகள் வேண்டும் என்று கேட்டான். தேவதை சிரித்தபடியே அவனுக்கு கூடுதலாக இரண்டு கைகளை கொடுத்தாள். நெசவாளி மகிழ்ச்சியுடன் ஊருக்கு திரும்பினான். ஆனால் ஊரில் உள்ள மக்கள் அவனை பார்த்து பயந்து ஓடினர். இவன் யாரோ அரக்கனாக இருக்கிறான் என்று நினைத்து கல்லால் அடித்து அவனை கொன்று விட்டனர். தவறான ஆலோசனை கேட்டதால் நெசவாளியின் வாழ்க்கையை முடிந்துவிட்டது. அறிவில்லாத ஆசை அழிவுக்கு தூது. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.